சகோதரர்களே, சாதித்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சாதித்தார். சோதனைகளை சாதனைகளாக மாற்றினார். உலகத்தில் நினைக்காதீர்கள் சாதிப்பதற்கு பணம் தேவையா? இல்லை. சிலர்கள் நினைக்கலாம், நான் பலகீனமானவன், நான் என்ன சாதிப்பது? சிலர் நினைக்கலாம், நான் பணம் இல்லாதவன், நான் என்ன சாதிப்பது? சிலர் நினைக்கலாம், குடும்ப அந்தஸ்து இல்லாதவன் நான், நான் எங்க சாதிக்கிறது? சகோதரர்களே, சாதித்திருக்கிறார்கள். பணம் இல்லாதவர்கள் சாதித்திருக்கிறார்கள், சாதித்திருக்கிறார்கள். பலம் இல்லாதவர்கள் சாதித்திருக்கிறார்கள். மலடிகள் உலகத்தில் சாதித்திருக்கிறார்கள், விதவைகள் உலகத்தில் சாதித்திருக்கிறார்கள். ராபியா அல் அதவியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா. ராபியா யார்? பெண் வலி என்றாலே அனைத்து உலமாக்களுடைய பேனை முதலாவதாக எழுதும் ராபியா என்ற பெயரை. அந்த ராபியாத்துல் அதவியா யார்? அவ ஒரு கருப்பு பெண்மணி. அந்த ராபியாத்துல் அதவியா ஒரு அடிமை பெண்மணி. அந்த ராபியாத்துல் அதவியா ஒரு பெரன் மலடி. அந்த ராபியாத்துல் அதவியா ஒரு விடோ, கணவனை இழந்த விதவை பெண்மணி. துனியாவுடைய எந்த நியாமத்தும் கிடையாது, துனியாட எந்த அந்தஸ்துமே கிடையாது. சகோதரர்களே, ஒன்றே ஒன்று இருந்தது, அல்லாஹுடைய அச்சம் இருந்தது உள்ளத்தில், அல்லாஹ்ட பயம் இருந்தது, ஈமான் இருந்தது, தக்வா இருந்தது. சகோதரர்களே, ராபியாத்துல் அதவியாவை பெண் கேட்டு வாரார் யார்? ஹசனுல் பஸரி. ஹசனுல் பஸரி யார்? ஹசனுல் பஸரி ஒரு அழகான வாலிபர். ஹசனுல் பஸரி அறிவு கடல். சகோதரர்களே, பெண்களுக்கு போய் சொல்லுங்கள் இந்த சம்பவங்களை. ஹசனுல் பஸரி ஒரு மதுஹபுடைய இமாம். தாபிஈன்களில் மூன்று பேர் சிறந்தவர்கள். முதலாவது சயீத் இப்னுல் முஸையிப், அவர் மதீனாவை சேர்ந்தவர். இரண்டாவது உவைசுல் கர்னி, அவர் யமன் தேசத்தை சேர்ந்தவர். மூணாவது ஹசனுல் பஸரி, பசராவை சேர்ந்தவர். ஹசனுல் பஸரி இன்னொரு மனிதரை கூட்டிக் கொண்டு ராபியாவை பெண் கேட்டு வருகிறார். ராபியாட பணத்தை பார்க்கல, ராபியாட அழகை பார்க்கவில்லை, தக்குவாவை பார்த்தார். திருமணம் முடிக்க முடிவு செய்தார். வந்து பெண் கேட்டார். ராபியா திரைக்கு பின்னால் போய் மறைந்தார். கேட்டார், என்ன வந்திருக்கிறீர்கள்? உங்களை பெண் பேசி வந்திருக்கிறோம். அப்படியா? நாலு கேள்விகள் என்னிடத்தில் இருக்கிறது. ராபியா சொன்னா, நாலு கேள்விகள் என்னிடத்தில் இருக்கிறது. அந்த நாலு கேள்விக்கும் நீங்கள் பதில் சொன்னால் உங்களை திருமணம் முடிப்பதற்கு நான் தயார். பக்கத்தில் உள்ளவர் சொன்னார், அறிவு கடல் கிட்டேயே கேள்வியா? என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்வார். முதலாவது கேட்டார் ராபியா, ஹல் அமூத்து முஸ்லிமத்தன் அவு காஃபிரத்தன்? ஹசன், ஹசன், நான் மரணிக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லிமாக மரணிப்பேனா அல்லது காஃபிராக மரணிப்பேனா?
ஹசன் சொன்னார், எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது. அப்படியா? முதலாவதுல ஃபெயில். இரண்டாவது, கபரில் என்னை வைத்தால் இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். சகோதரர்களே, நானும் சந்திக்க வேண்டும் அந்த கட்டத்தை, நீங்களும் சந்திக்க வேண்டும் அந்த கட்டத்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மலக்கான், ரெண்டு மலக்குமார்கள், ஹாயிலான், பயங்கரமான மலக்குமார்கள், அஸ்ரகானி அயுனுஹுமா, அவர்களுடைய கண்களிலிருந்து நீல நிறத்தில் நெருப்பு பற்றி கொண்டிருக்கும், அவர்களுடைய பற்கள் கால்வலை நீண்டிருக்கும், அவர்கள் கையில் ஆயுதம் ஏந்தி இருப்பார்கள், கையில் ஆயுதம் ஏந்தி இருப்பார்கள். அந்த ஆயுதத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் உலகத்தில் கடைசியாக பிறக்கும் மனிதன் வரை சேர்ந்தாலும் தூக்க முடியாது. அவர்களை நானும் சந்திக்க வேண்டும், நீங்களும் சந்திக்க வேண்டும். வந்து கேட்பார்கள் கேள்வி. ராபியா கேட்டார், ஹசன், அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் சரியாக பதில் சொல்வேனா? ஹசன் சொன்னார், தெரியாது. இரண்டாவதிலேயும் ஃபெயில். மூணாவது கேள்வி, மூணாவது கேள்வி என்ன கேள்வி? கியாமத்துடைய நாளையில் பட்டோலைகள் பறந்து வரும். நல்லவனுடைய பட்டோலை வலக்கரத்தில் கிடைக்கும், கெட்டவனுடைய பட்டோலை முதுகுக்கு பின்னால் இடக்கரத்தில் கிடைக்கும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. சகோதரர்களே, ஹசனிடம் கேட்டார் ராபியா, ஹசன், என்னுடைய பட்டோலை வலக்கரத்தில் கிடைக்குமா அல்லது இடக்கரத்தில் கிடைக்குமா? ஹசன் சொன்னார், எனக்கு தெரியாது. மூன்றாவதிலேயும் ஃபெயில். நாலாவது கேள்வி, கடைசி கேள்வி, கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் முழு உலக மக்களையும் இரண்டாக பிரிப்பான். உலகத்தில் தானே பல பிரிவுகள். அவர் படித்தவன், அவர் பணக்காரன், இவர் ஏழை, அவர் நடந்து போறவர், இவர் மொன்டேரோல போறவர். உலக மக்கள் பிரிப்பார்கள் ஆயிரம் வகைகள். இந்தியாவில் அவர் தாழ்ந்த சாதி, இவர் உயர்ந்த சாதி. கியாமத்துடைய நாளையில எந்த சாதியும் அல்ல, எந்த பணமும் வேலை செய்யாது. லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன். செல்வத்தால் அங்கே சாதிக்க முடியாது, பணத்தால் சாதிக்க முடியாது, பிள்ளைகளால் சாதிக்க முடியாது. அங்கே ரெண்டே ரெண்டு கூட்டம் தான். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், ஃபரீகுன் ஃபில் ஜன்னா, முதலாவது கூட்டம் சுவர்க்கவாதிகள், வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர், இரண்டாவது கூட்டம் நரகவாதிகள். ஹசன், நான் சுவர்க்கவாதியா அல்லது நரகவாதியா? சொன்னார் ஹசன், எனக்கு தெரியாது. எனக்கு எப்படி தெரியும்? ராபியா சொன்னார், ஹசன், திருமணம் முடித்து இன்ப வாழ்க்கை வாழ்வதற்கு நான் தயாரில்லை, வேற யாரையாவது பார்த்து திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த கேள்விகள் என்னை வாட்டிக் கொண்டிருக்கின்றன, நான் இவைகளுக்காக தயாராக வேண்டும். சகோதரர்களே, அடிமை பெண், மலடி பெண், விதவை பெண், கருப்பு பெண், உலக வரலாற்றில் எழுதப்பட்ட எல்லா பிரம்மாண்டமான புத்தகங்கள், தாரீஹு பக்தாத், அல்லாமா ஹதீபுல் பக்தாதி எழுதியிருக்கிறார் ராபியாவை பற்றி.
தாரீஹு மதீனத்தி திமஷ்க் இப்னு அசாக்கிர் எண்பத்தி இரண்டு பாகங்கள் எழுதப்பட்ட உலக வரலாறு எழுதியிருக்கிறார் ராபியாவை. தாரீஹு தபரி எழுதியிருக்கிறார் ராபியாவை. அல் காமில் ஃபி தாரீஹ் இப்னு அசீர் எழுதியிருக்கிறார் ராபியாவை. சகோதரர்களே, கருப்பாக இருந்தாலும் பணம் இல்லாமல் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு உலகத்தில் வாழ்ந்தார். சாதனையாளர்களின் பட்டியலில் எழுதப்பட்டார். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முடிவு செய்வோம். இன்றைய நாள் நாம் முடிவு செய்வோம், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அது சோதனையா அல்லது தண்டனையா? பிரச்சனையான காலம், சோதனையான காலம். அல்லாஹ்வின் பக்கம் இன்னும் திரும்பவில்லை என்றால், இன்னும் தொழுகைக்காக தயாராகவில்லை என்றால், இன்னும் பாவங்களை விட தயாராகவில்லை என்றால், நம்மை போல கை சேதவான்கள் யார் இருப்பார்கள் சகோதரர்களே? கை சேதம் என்ன தெரியுமா? சில ஆண்கள் முதன் முதலாக பள்ளிக்கு வருகிறார்கள், ஜனாசாவாகத்தான் வருகிறார்கள். சில ஆண்கள் முதன் முதலாக பள்ளிக்கு வருகிறார்கள், ஜனாசாவாகத்தான் வருகிறார்கள். சில பெண்கள் முதன் முதலாக தன்னை மூடி மறைத்துக் கொள்கிறார்கள், கஃன் துணியால் தான் மூடுகிறார்கள். எவ்வளவு கை சேதம் சகோதரர்களே. உலக வாழ்க்கையை வீணடிக்கும் காலம் அல்ல இது. பள்ளிக்கு வரலையா, கூப்பிட கூப்பிட வரலையா, இமாம் ஜமாத் இல்லையா, தொழுகை இல்லையா, மரணித்ததற்கு பின்னால் காலையும் கையையும் கட்டி கொண்டு வருவார்கள் பள்ளிக்கு. மறந்து விடாதீர்கள்.